Arun மற்றும் சுரேஷ் தற்போதைய வயதுகள் முறையே இருபத்தி நான்கு வருடங்கள் மற்றும் முப்பத்தி ஆறு வருடங்கள் எனில் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ் மற்றும் அருண் வயதுகளின் விகிதம் என்னவாக இருக்கும்? ஓகே, என்ன கேட்குறாங்க? சுரேஷ் அருண் வயது விகிதம் தான் கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் யாரு? சுரேஷ், அடுத்து அருண். ஓகே, சுரேஷோட தற்போதைய வயசு எவ்வளோ? இங்க என்ன கொடுக்குறாங்க? ஃபர்ஸ்ட் அருண், அடுத்து சுரேஷ். ஓகேவா? அப்ப சுரேஷோட வயசு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. சுரேஷோட வயசு முப்பத்தி ஆறு. அருணோட வயசு என்னது? இருபத்தி நாலு. இது வந்து தற்போதைய வயசு. ஓகேவா? அவங்க என்ன கேட்குறாங்க? எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விகிதம் தான் கேட்குறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே எட்டு வயசு கம்மி பண்ணுங்க. அப்ப எட்டு ஆண்டுகளுக்கு முன் விகிதம் எவ்வளவுன்னு பார்க்க போறோம். ஓகே, பாருங்க எவ்வளவு வரும்? முப்பத்தாறு எட்டு போச்சுன்னா இருபத்தி எட்டு is to இருபத்தி நாலு எட்டு போச்சுன்னா பதினாறு. அப்ப இருபத்தி எட்டு is to பதினாறு. இதை சுருக்க முடியுமா? சுருக்க முடியும். எப்படி? ஏழு நாங்க இருபத்தி எட்டு, நானாங்க பதினாறு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? ஏழு is to நாலு, ஆப்ஷன் சி.